அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். தூங்கும் முன் இந்த இரண்டு வார்த்தையை வாய்விட்டு சொல்லுங்க, மன நிம்மதி கிடைக்கும். இன்றைய நாள் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு அருமையான பொக்கிஷம். நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், கடவுள் எனக்கு அதை கொடுக்கல, இதை கொடுக்கல, நான் நினச்ச மாதிரி ட்ரெஸ் வாங்க முடியல, நான் நினச்ச மாதிரி வீடு கட்ட முடியல, நான் நினச்ச மாதிரி தொழில் அமையலை. இப்படி நினைக்கிற நாம ஒரு நாளாவது நம்ம நினைக்காத ஒரு நாளை இருபத்தி நான்கு மணி நேரத்தை அற்புதமான பரிசாக கடவுள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நினச்சி நாம் சந்தோஷப்பட ஆரம்பித்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஒரே ஒரு நாள் நீங்கள் எவ்வளோ பணக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளோ கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு நாள் நான் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா உங்களுக்கான நாள் நேரம் தேதி குறிக்கப்பட்டுட்ட அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த நாளில் நிறைவடைஞ்சிரும். அப்போ ஒவ்வொரு நாளுமே நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான பரிசு. அந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமும் சந்தோஷமும் இருக்கும். இப்போ டிஸ்பிளேல நீங்கள் பார்க்குறீங்க இந்த ரெண்டு வார்த்தை, இந்த ரெண்டு வார்த்தைக்குமே அர்த்தம் ஒன்று தான். ரொம்ப மகிழ்ச்சியாக எனக்கு எல்லாம் முடிவடைந்தது. எல்லா பூஜையிலையும் பாருங்கள், சுபமங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதையே நான் ரெண்டு வார்த்தையை உங்களுக்கு பிரித்து சொல்லியிருக்கேன், சுபம் மங்களம். இந்த ரெண்டு வார்த்தையை டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வாய்விட்டு சுபம் மங்களம் சுபம் மங்களம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஃபோன் நோண்டக்கூடாது, அதுக்கு பிறகு யார்ட்டையாவது பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் தூங்கிடணும். இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லும்போது இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் விடியிற நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். ஏன்னா உங்களை சுற்றி நல்ல ஆற்றல் பெருக ஆரம்பிச்சிடும். நிறைய மந்திரங்கள் இருக்குது, நிறைய சுவிட்சோடு இருக்குது, நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் நமக்கு எது சாத்தியமோ, எதுக்கு மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து செஞ்சாலே போதுங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷத்தை பெற முடியும். சந்தோஷம் என்பது வெளியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. உங்களிடத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உங்களுக்கு கிடைச்ச இந்த நாளை நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக சந்தோஷமாக அமையுங்க. இந்த ரெண்டு வார்த்தையை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லி பாருங்க. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சந்தோஷமான நாளாகவும் மன நிம்மதியை தரக்கூடிய நாளாகவும் அமையும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களையும் தாந்திரிக பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.